குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் ஐந்து. இவ்வாறு சாலமோன் செய்து வந்த ஆண்டவரின் இல்லப்பணி யாவும் முடிவுற்றபோது அவர் தம் தந்தையாம் தாவீது கடவுளுக்கு அர்ப்பணித்த பொன் வெள்ளியையும் எல்லாவித கலன்களையும் கொண்டு வந்து கடவுளது இல்லத்தின் கருவூலங்களில் வைத்தார். உடன்படிக்கை பேழையை கோவிலுக்கு கொணர்தல். பின்பு சாலமோன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீயோன் என்ற தாவீதின் நகரிலிருந்து கொண்டு வருவதற்காக இஸ்ரேலின் பெரியோர், எல்லா குலத் தலைவர்கள், இஸ்ரேல் மக்களின் குடும்பத் தலைவர்கள் ஆகியோரை எருசலேமில் ஒன்று கூட்டினார். அவ்வாறே இஸ்ரேலர் எல்லாரும் ஏழாம் மாதத் திருவிழாவின் போது அரசர் முன் கூடினர். இஸ்ரேலின் பெரியோர் அனைவரும் வந்தபின் லேவிய குருக்கள் பேழையை எடுத்து அதையும் சந்திப்பு கூடாரத்தையும் அங்கிருந்த புனித கலன்களையும் கொண்டு வந்தார்கள். சாலமோன் அரசரும் பேழைக்கு முன்பாக கூடியிருந்த இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் எண்ணற்ற கணக்கற்ற கிடாய்களையும் காளைகளையும் பலியிட்டனர். அவ்வாறே குருக்கள் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை கோவிலின் கருவறையாகிய திருத்தூயகத்திற்கு கொண்டு வந்து அதற்குரிய இடமாகிய கெருபுகளின் இறக்கைகளுக்கு கீழே வைத்தார்கள். பேழை வைக்கப்பட்ட இடத்தின் மேல் கெருபுகள் தங்கள் இறக்கைகளை விரித்து பேழையையும் அதன் தண்டுகளையும் மூடிக்கொண்டிருந்தன. பேழையின் தண்டுகள் நீளமாயிருந்ததால் அவற்றின் முனைகள் கருவறையில் பேழைக்கு முன் தெரிந்தன. ஆனால் வெளியிலிருந்து காண இயலாது. பேழை இன்று வரை அவ்விடத்திலேயே இருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு ஆண்டவர் ஓரேபில் அவர்களோடு உடன்படிக்கை செய்கையில் மோசே அவர்களுக்கு கொடுத்திருந்த இரண்டு கற்பலகைகளைத் தவிர வேறொன்றும் அப்பேழைக்குள் இருக்கவில்லை. குருக்கள் தூயகத்திலிருந்து வெளியே வந்தபோது அவர்கள் அனைவரும் தங்களது பிரிவின் முறைகளை கணிக்காமல் தங்களை தூய்மைப்படுத்தி இருந்தார்கள். லேவிய பாடகர், அதாவது ஆசாபு, ஏமான், எதுத்தூன் என்போரின் புதல்வரும் உறவினரும் மென்துகில் அணிந்து கைத்தாளங்களையும் தம்புருகளையும் யாழ்களையும் இசைத்து பலிபீடத்தின் கீழ்த்திசையில் நின்று கொண்டிருந்தனர். அவர்களோடு நூற்றி இருபது குருக்கள் எக்காளங்களை ஊதிக்கொண்டிருந்தார்கள். எக்காளம் ஊதுவோரும் பாடகரும் இணைந்து ஒரே குரலில் ஆண்டவருக்கு மாட்சியும் நன்றியும் செலுத்தினர். அவர்கள் எக்காளம் ஊதி கைத்தாளம் கொட்டி இசைக்கருவிகள் மீட்டி, ஆண்டவர் நல்லவர், என்றும் உளது அவர்தம் இரக்கம் என்று ஒரே குரலில் ஆண்டவருக்கு புகழிசைத்தார்கள்.
மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்பிற்று. மேகத்தை முன்னிட்டு குருக்கள் அங்கு நின்று திருப்பணி புரிய இயலவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் மாட்சி கடவுளின் இல்லத்தை நிரப்பிற்று. குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் ஆறு. சாலமோன் மக்களை நோக்கி உரைத்தல். அப்பொழுது சாலமோன், ஆண்டவரே, கார்மேகத்தினிடையே நான் வாழ்வேன் என்று நீர் கூறியிருக்கிறீர். நானோ உமக்கென மேன்மைமிகு இல்லத்தை நீர் எந்நாளும் உறையும்படி ஒரு தலத்தை எழுப்பியுள்ளேன் என்றார். பின்னர் அரசர் திரும்பி இஸ்ரேல் சபையார் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். அப்போது அவர்கள் அனைவரும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் உரைத்தது, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி. ஏனெனில் அவர் என் தந்தை தாவீதுக்கு வாயால் உரைத்ததை கையால் செய்து முடித்தார். நான் எகிப்து நாட்டிலிருந்து என் மக்களை அழைத்து வந்த நாள் முதல் என் பெயருக்கென ஒரு கோவிலை எழுப்புமாறு நான் இஸ்ரேலின் வேறெந்த குலத்து நகரையும் தேர்ந்து கொள்ளவில்லை. என் மக்கள் இஸ்ரேலருக்கு தலைவராக வேறொருவரையும் நான் தேர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது எனது பெயர் விளங்கும் இடமாக எருசலேமையும் என் மக்கள் இஸ்ரேலை ஆள தாவீதையும் தேர்ந்து கொண்டேன் என்று சொன்னார். மீண்டும் அவர், இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்ற விருப்பம் என் தந்தை தாவீதுக்கு இருந்தது. ஆண்டவர் அவரை நோக்கி, என் பெயருக்கு ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்ற உன் விருப்பம் போற்றுதற்குரியதே. ஆனால் நீ அதை கட்டமாட்டாய். உனக்கு பிறக்கும் உன் மகனே என் பெயருக்கு ஒரு கோவிலை கட்டுவான் என்றார். இவ்வாறு தமது வாக்குறுதியை ஆண்டவர் இப்போது நிறைவேற்றியுள்ளார். முன்பே ஆண்டவர் கூறியிருந்தது போல் என் தந்தை தாவீதுக்கு பின் நான் இஸ்ரேலின் அரியணையில் அமர்ந்து இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு ஒரு கோவிலை கட்டியுள்ளேன். ஆண்டவர் இஸ்ரேல் மக்களோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை கொண்டுள்ள பேழையையும் இங்கே கொண்டு வந்து வைத்துள்ளேன் என்றார். சாலமோனின் மன்றாட்டு. பின்னர் சாலமோன் ஆண்டவரின் பலிபீடத்திற்கு முன்பாக இஸ்ரேல் சபையார் அனைவர் முன்னிலையிலும் நின்று தம் கைகளை விரித்தார். சாலமோன் ஐந்து முழ நீளமும் ஐந்து முழ அகலமும் மூன்று முழ உயரமுமான வெண்கல திருவுடை மேடை ஒன்றை செய்து அதை முற்றத்தின் நடுவில் வைத்திருந்தார். அதன்மேல் அவர் ஏறி இஸ்ரேல் சபையார் அனைவர் முன்னிலையிலும் முழந்தாளிட்டு தம் கைகளை விண்ணை நோக்கி உயர்த்தி மீண்டும் சொன்னதாவது: இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, விண்ணிலும் மண்ணிலும் உமக்கு இணையான கடவுள் இல்லை. ஏனெனில் நீர் முழு இதயத்தோடு உம்மை பின்பற்றும் உம் அடியார்கள் மேல் அன்பு கூர்ந்து உமது உடன்படிக்கையை காத்து வருகின்றீர். ஆதலால் என் தந்தையும் உம் ஊழியருமான தாவீதுக்கு நீர் அளித்திருந்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளீர். உம் வாயால் உரைத்ததை உம் கையால் இன்று செய்து முடித்துள்ளீர். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, என் தந்தையும் உம் அடியாருமான தாவீதுக்கு நீர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியருளும். நீ என் முன்னிலையில் நடந்து வந்தது போல் உன் மைந்தரும் எனது திருச்சட்டத்தின் வழியை பின்பற்றி நடப்பார்களாக இஸ்ரேலின் அரியணையில் வீற்றிருக்க உன் வழித்தோன்றல் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று நீர் வாக்களித்துள்ளீர் அன்றோ? இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியார் தாவீதுக்கு நீர் கொடுத்த வாக்குறுதியை இப்போது நிறைவேற்றியருளும். கடவுள் உண்மையாகவே மனிதரோடு மண்ணில் வாழ்வது நம்பக்கூடியதா? விண்ணும் விண்விரிவும் உம்மை கொல்ல இயலாதிருக்க நான் கட்டியுள்ள இந்த கோவில் உம்மை எவ்வாறு கொல்லக்கூடும்? என் கடவுளாகிய ஆண்டவரே, உம் அடியானாகிய என் விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டருளும். உம் ஊழியனாகிய என் கூக்குரலுக்கும் விண்ணப்பத்துக்கும் செவி சாய்த்தருளும். என் பெயர் விளங்கும் என்று நீர் வாக்களித்திருந்த இடமாகிய இந்த கோவிலின் மேல் இரவும் பகலும் உமது அருட்பார்வை இருப்பதாக. உம் அடியானாகிய எனது விண்ணப்பத்தை நீர் இங்கே கேட்டருள்வீராக. உம் அடியானும் உம் மக்களாகிய இஸ்ரேலரும் இவ்விடத்தை நோக்கி செய்யும் வேண்டுதலை கேட்டருளும். உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்டு எங்களை மன்னிப்பீராக. ஒருவன் தன்னை அடுத்து வாழ்வோனுக்கு எதிராக பாவம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த கோவிலில் உமது பலிபீடத்திற்கு முன் ஆணையிடுமாறு கொண்டு வரப்பட்டால் விண்ணகத்திலிருந்து நீர் அதனை கேட்டு செயல்பட்டு உம் அடியாருக்கு தீர்ப்பு வழங்குவீராக. தீயவரை கண்டித்து அவருடைய தீய நடத்தைக்குரிய பழியை அவர் தலைமேல் சுமத்துவீராக. நேர்மையாளருக்கு அவரது நேர்மைக்கு தக்கவாறு செய்து அவர் நேர்மையாளர் என தீர்ப்பளிப்பீராக. உம் மக்களாகிய இஸ்ரேலர் உமக்கெதிராக பாவம் செய்ததனால் எதிரியிடம் தோல்வியுற்று பின் உம்மிடம் திரும்பி வந்து உமது பெயரை போற்றி இக்கோவிலில் உம்மை நோக்கி வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் செய்தால் விண்ணகத்திலிருந்து நீர் அவர்களுக்கு செவி சாய்த்து உம் மக்களாகிய இஸ்ரேலரின் பாவத்தை மன்னித்து அவர்களின் மூதாதையருக்கென நீர் அளித்த நாட்டுக்கு அவர்களை திரும்பி வர செய்வீராக.
அவர்கள் உமக்கெதிராக பாவம் செய்ததனால் வானம் அடைபட்டு மழை பெய்யாதிருக்கும்போது அவர்கள் இந்த இடத்தை நோக்கி வேண்டுதல் செய்து உமது பெயரை போற்றி நீர் அனுப்பும் துன்பத்தினால் தங்கள் பாவத்திலிருந்து மனம் மாறினால் விண்ணகத்திலிருந்து நீர் அவர்களுக்கு செவிசாய்த்து உம் அடியாரும் உம் மக்கள் இஸ்ரேலரும் செய்த பாவங்களை மன்னிப்பீராக. அவர்கள் நடக்க வேண்டிய நன்னெறியை அவர்களுக்கு கற்றுத்தருவீராக. உம் மக்களுக்கு உரிமை சொத்தாக அவர்களுக்கு அளித்த நாட்டில் மழை பொழிய செய்வீராக. நாட்டில் பஞ்சம், கொள்ளை நோய் உண்டாகும் போதும், வறட்சி, பயிர் சாவியாதல் ஆகியவற்றின் போதும், வெட்டுக்கிளி, தத்துக்கிளி ஆகியவற்றால் பயிர் அழிவுறும் போதும், நாட்டின் எந்த நகரையாவது எதிரிகள் முற்றுகையிடும் போதும், கொள்ளை நோயோ வேறெந்த நோயோ வரும்போதும், எந்த ஒரு மனிதரோ உம் மக்கள் இஸ்ரேலர் அனைவருள்ளும் எவரோ தம் கொள்ளை நோயையும் பிற நோயையும் உணர்ந்து இந்த கோவிலை நோக்கி தம் கைகளை விரித்து செய்யும் எல்லா வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து கேட்டு மன்னிப்பீராக. ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் அறியும் நீர் அவரவர் செயல்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பீராக. ஏனெனில் நீர் ஒருவரே எல்லா மானிடரின் உள்ளங்களையும் அறிபவர். இதனால் தங்கள் மூதாதையருக்கு நீர் அளித்த நாட்டில் தங்கள் வாழ்நாளெல்லாம் அவர்கள் உமக்கு அஞ்சி நடப்பார்கள். மேலும் உம் மக்கள் இஸ்ரேலை சாராத அந்நியர் ஒருவர் மாண்புமிகு உமது பெயரையும் உமது கைவன்மையையும் தோள் வலிமையையும் பற்றி கேள்விப்பட்டு தொலைநாட்டிலிருந்து வந்து இந்த கோவிலை நோக்கி வேண்டுதல் செய்தால் உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து நீர் அவருக்கு செவி சாய்த்து அந்த அந்நியன் கேட்பதையெல்லாம் அருள்வீராக. இதனால் உலகின் மக்கள் எல்லாரும் உம் மக்கள் இஸ்ரேலை போல் உமது பெயரை அறிந்து உமக்கு அஞ்சி வாழ்வார்கள். மேலும் நான் எழுப்பியுள்ள இக்கோவிலில் உமது பெயர் போற்றப்படுவதை உணர்வார்கள். உம் மக்கள் தங்கள் பகைவர்களோடு போரிட நீர் காட்டும் எந்த வழியில் செல்லும் பொழுதும் நீர் தேர்ந்து கொண்ட இந்நகரையும் உமது பெயருக்கு நான் கட்டியுள்ள இக்கோவிலையும் நோக்கி ஆண்டவராகிய உம்மிடம் வேண்டினால் விண்ணகத்திலிருந்து நீர் அவர்கள் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் செவிசாய்த்து அவர்களுக்கு வெற்றி அளிப்பீராக. பாவம் செய்யாத மனிதரே இல்லை.
ஆதலால் அவர்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தால் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு அவர்களை எதிரிகளிடம் கையளிக்க, அவர்கள் தொலைவிலோ அருகிலோ இருக்கும் எதிரியின் நாட்டுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டு, அப்படி கொண்டு செல்லப்பட்ட நாட்டில் உணர்வு பெற்று மனமாற்றம் அடைந்து, நாங்கள் பாவம் செய்தோம், நெறி தவறினோம், தீய வழியில் நடந்தோம் என்று அவர்கள் விண்ணப்பம் செய்தால், அதாவது தங்களை கைதிகளாக கொண்டு சென்ற பகைவரின் நாட்டில் தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உம்மிடம் திரும்பி வந்து, நீர் அவர்கள் மூதாதையருக்கு அளித்த தங்கள் நாட்டையும் நீர் தேர்ந்து கொண்ட இந்நகரையும் உமது பெயருக்கு நான் கட்டியுள்ள இந்த கோவிலையும் நோக்கி நின்று உம்மிடம் வேண்டுதல் செய்தால், உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து அவர்கள் வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் செவிசாய்த்து உமக்கு எதிராக பாவம் செய்த உம் மக்களை மன்னித்து அவர்களுக்கு வெற்றி வழங்குவீராக. என் கடவுளே, இவ்விடத்தில் வேண்டுதல் செய்வோர் மீது உம் கண்களை திருப்பி அவர்களுக்கு செவி சாய்த்தருளும். ஆண்டவராகிய கடவுளே, உமக்கான தங்குமிடத்திற்கு நீர் எழுந்தருள்வீராக. உமது பேராற்றல் விளங்கும் பேழையும் எழுந்து வருவதாக. ஆண்டவராகிய கடவுளே, உம் குருக்கள் மீட்பெனும் ஆடையை அணிந்து கொள்வார்களாக. உம் தூயவர் நன்மை செய்வதில் மகிழ்வாராக. ஆண்டவராகிய கடவுளே, நீர் திருப்பொழிவு செய்த என்னை புறக்கணியாதேயும். உம் அடியார் தாவீதுக்கு நீர் காட்டிய பேரன்பை நினைவு கூர்ந்தருளும். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் ஏழு. திருக்கோவிலின் அர்ப்பணம். சாலமோன் தம் மன்றாட்டை முடித்ததும் வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி எரிபலியையும் மற்ற பலிகளையும் எரித்தது. ஆண்டவரின் மாட்சி கோவிலை நிரப்பிற்று. ஆண்டவரின் மாட்சி அவரது கோவிலை நிரப்பியிருந்ததால் குருக்கள் ஆண்டவரின் கோவிலுக்குள் நுழைய முடியவில்லை. நெருப்பு இறங்குவதையும் ஆண்டவரின் மாட்சி கோவிலில் இருப்பதையும் இஸ்ரேலின் மக்கள் அனைவரும் கண்டபோது தரையில் முகம் குப்புற வீழ்ந்து வழிபட்டனர். ஆண்டவர் நல்லவர், அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று அவருக்கு நன்றி கூறினர். அரசரும் மக்கள் யாவரும் ஆண்டவர் திருமுன் பலி செலுத்தினர். அரசர் சாலமோன் இருபத்தி இரண்டாயிரம் மாடுகளையும் லட்சத்து இருபதினாறாயிரம் ஆடுகளையும் பலியிட்டார். இவ்வாறு அரசரும் மக்கள் அனைவரும் கடவுளின் இல்லத்தை அர்ப்பணம் செய்தனர்.
குருக்கள் தங்களுக்குரிய திருப்பணிகளை செய்தார்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த அரசர் தாவீது உருவாக்கிய இசைக்கருவிகளை லேவியர் இசைத்து, ஆண்டவரின் பேரன்பு என்றென்றும் உள்ளது என்று புகழ்ந்தனர். அப்போது அவர்கள் முன்னிலையில் குருக்கள் எக்காளம் ஊதினார்கள். மக்கள் அனைவரும் நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டவரது இல்லத்தின் முன்னிருந்த நடுமுற்றத்தை சாலமோன் அர்ப்பணம் செய்தார். எரி பலிகளையும் நல்லுறவு பலிகளின் கொழுப்பையும் அங்கேதான் அவர் பலியாக செலுத்தினார். ஏனெனில் சாலமோன் செய்திருந்த வெண்கல பலிபீடம் எரிபலி, தானிய படையல், கொழுப்பு ஆகியவற்றை கொள்ள இயலாதிருந்தது. இத்திருவிழாவை சாலமோன் ஏழு நாள்கள் தொடர்ந்து கொண்டாடினார். அவருடன் ஆமாத்து எல்லை முதல் எகிப்தின் ஓடை வரை வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் பெரும் திரளாக கூடியிருந்தார்கள். பலிபீட அர்ப்பணத்தையும் திருவிழாவையும் ஏழு நாள்கள் அவர்கள் கொண்டாடி எட்டாம் நாளன்று சிறப்பு கூட்டம் நடத்தினார்கள். பின்பு அவர் ஏழாம் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் மக்களை அவர்களின் கூடாரங்களுக்கு அனுப்பினார். தாவீதுக்கும் சாலமோனுக்கும் தம் மக்களாகிய இஸ்ரேலுக்கும் ஆண்டவர் செய்திருந்த நன்மைகளை நினைத்து உள்ளத்தில் அக்களிப்போடும் மகிழ்வோடும் அவர்கள் சென்றார்கள். இவ்வாறு சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரண்மனையையும் கட்டி முடித்தார். ஆண்டவரின் இல்லத்திலும் அரண்மனையிலும் அவர் செய்ய விரும்பிய அனைத்தையும் வெற்றியுடன் முடித்தார். கடவுள் சாலமோனுக்கு இரண்டாம் முறை தோன்றுதல். பின்பு ஆண்டவர் சாலமோனுக்கு இரவில் தோன்றி, நான் உன் விண்ணப்பத்தை ஏற்று இவ்விடத்தை எனக்கு பலியிடும் கோவிலாக தேர்ந்து கொண்டுள்ளேன். நான் மழை பெய்யாதவாறு வானத்தை அடைத்தாலும் நாட்டை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டாலும் என் மக்களிடையே கொள்ளை நோயை அனுப்பினாலும் எனது பெயரை போற்றிடும் என் மக்கள் தங்களையே தாழ்த்தி தங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்தி இரந்து மன்றாடி என் திருமுகத்தை நாடினால் வானகத்திலிருந்து அவர்களின் மன்றாட்டுகளை கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னிப்பேன், அவர்களது நாட்டுக்கு நலன் அளிப்பேன். இவ்விடத்தில் எழுப்பப்படும் வேண்டுதல்களை என் கருணை கண் கொண்டு நோக்கி கவனத்தோடு அவற்றிற்கு செவி கொடுப்பேன். எனது பெயர் என்றென்றும் போற்றப்படுமாறு இக்கோவிலை நான் தேர்ந்தெடுத்து திருநிலைப்படுத்தியுள்ளேன். என் கண்ணும் கருத்தும் இதன்மேல் எந்நாளும் இருக்கும்.
உன் தந்தை தாவீது போல் நீயும் என் திருமுன் நடந்து என் கட்டளைகளையும் நியமங்களையும் நீதி நெறிகளையும் ஏற்று வாழ்ந்தால் இஸ்ரேலை அரசாளும் ஒருவன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று உன் தந்தை தாவீதுடன் நான் செய்த உடன்படிக்கைக்கு ஏற்ப உனது அரசின் அரியணையை நான் நிலை பெற செய்வேன். ஆனால் நீங்கள் நெறி தவறி உங்களுக்கு அளித்துள்ள கட்டளைகளையும் நியமங்களையும் புறக்கணித்து வேற்று தெய்வங்களுக்கு பணி செய்து அவற்றை வழிபட்டால் நான் அவர்களுக்கு அளித்துள்ள எனது நாட்டிலிருந்து அவர்களை துரத்திவிட்டு என் பெயருக்கு திருநிலைப்படுத்திய இக்கோவிலை எனது திருமுன்னின்று அகற்றிவிடுவேன். இதனை எல்லா நாட்டு மக்களினங்கள் நடுவிலும் ஒரு பழமொழியாகவும் ஒரு பழி சொல்லாகவும் நிலவ செய்வேன். அப்பொழுது உயர்ந்து விளங்கிய இக்கோவிலை கடந்து செல்வோர் யாவரும் நடுங்கி, ஆண்டவர் இந்நாட்டிற்கும் இக்கோவிலுக்கும் ஏன் இவ்வாறு செய்துவிட்டார் என்று கேட்பர். அதற்கு அவர்கள், தங்கள் முன்னோர்களை எகிப்து நாட்டிலிருந்து அழைத்து வந்த தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரை புறக்கணித்துவிட்டு வேற்று தெய்வங்களை பின்பற்றி அவற்றை வணங்கி அவற்றிற்கு ஊழியம் செய்ததனால் இத்தகைய தீமை முழுவதையும் அவர் அவர்கள் மேல் வர செய்தார் என்று பதிலளிப்பார்கள் என்று உரைத்தார்.